தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வேட்பாளர் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்ற பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிடும் என்று கருதப்படுகிறது. பாஜக ஆட்சியை பிடித்தால் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார் என்று பாஜக கோஷம் எழுப்ப உள்ளது. தேர்தல் அறிக்கையிலேயே இதை தெரிவிக்க உள்ளது. அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரைத்தான் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் என்று பாஜக மக்களிடம் கோரிக்கை வைக்க உள்ளது. பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை கவர்வதற்காக இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் முதலமைச்சர் என்று மக்களிடம் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளது. அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த வேட்பாளர் யார் என்று அலசி ஆராய்ந்தோம் என்று பார்த்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் அந்த பட்டியல் சமூகத்தை வேட்பாளர் என்பது உறுதியாகியுள்ளது. ஆம், பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பரும் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான பாஜகவின் அயலக அணி தலைவரும் தற்பொழுது தென்காசி மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்டவருமான தொழிலதிபர் ஆனந்தன் ஐயாசாமி தொழிலதிபர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களை முதலமைச்சராக வேட்பாளராக பாஜக தேர்வு செய்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடித்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆனந்தன் ஐயாசாமி தான் முதலமைச்சர் என்று மக்களிடம் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இது பாஜகவின் அரசியல் கணக்கா, உள்நோக்கம் உள்ளதா என்பது தெரியவில்லை. பட்டியல் சமூக வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக ஒரு வித்தியாசமான பிரச்சாரத்தை மேற்கொள்ள பாஜக திட்டமிட்டுள்ளது. இது எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பலன் பலனை தரும் என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.